நீங்க இந்த வாரிசு அரசியலை எப்படி பாக்குறீங்க? இதுல எந்த மாதிரி அதை பதிவு பண்ணிருக்கதா நீங்க நம்புறீங்க? எந்த அளவுக்கு அதை கரெக்டா பண்ணிருக்கதா நினைக்கிறீங்க?
இந்த கதையினுடைய தளம் என்பது ஒரு கிரவுனுக்கான போட்டி தான்.
ஊழல் வந்து இப்போ சட்டப்பூர்வமானதுனால யார் பாதிக்கப்படுறா?
ஊழல்னால யார் பாதிக்கப்படுறாங்கன்னா நேரடியாக மக்கள் தான்.
vasantha balan சார் தலைமை செயலகத்துல என்ன மாதிரியான அரசியல் பேசுறது? இது ஒரு
ஊழல் வழக்கில் சிக்கின அரசியல்வாதியுடைய மனநிலை, அவனுடைய சுற்றம் என்னவா இருந்துச்சு, இதை தான்.
தகுதியான நபர் தான் அடுத்து வழி நடத்தணும் போது ஒரு உண்மையான தலைவர்கள் அதுதான் சூஸ் பண்ணுவாங்க. இவங்க ரம்யா நம்பீசனை தான் அவர் எழுதியிருக்காருன்றது ட்விஸ்டா இருந்தா கூட அது சரியான முடிவா பாக்குறீங்களா? அவர் அப்படி எழுதியிருக்கலாமா?
யார் என் சேர்ல அடுத்து உட்கார்றது அப்படின்னு கேட்குறப்ப அந்த சேர் அதுவே தேர்ந்தெடுக்கும், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, தெரியும் நீங்க என்ன.
கேள்வி கேட்பாரு. குடும்ப அரசியல், வாரிசு அரசியல்ன்றது வந்து இந்தியா முழுவதும் இந்த குடும்ப அரசியல் இருக்கு, உலகம் முழுவதுமே அந்த குடும்ப அரசியலை வந்து பார்க்க வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இந்த வாரிசு அரசியலை எப்படி பாக்குறீங்க? இதுல எந்த மாதிரி அதை பதிவு பண்ணிருக்கதா நீங்க நம்புறீங்க? எந்த அளவுக்கு அதை கரெக்டா பண்ணிருக்கதா நினைக்கிறீங்க?
வாரிசு அரசியலுங்கிறது அவங்க கட்சிங்கிறத ஒரு நிறுவனமா அதை பார்க்குறாங்க. ஸோ அதான் தனிப்ப தனிப்பட்ட நிறுவனமாக அதை பார்க்குறாங்க. அதற்குள்ள ஜனநாயகம் இல்லாமல் இருக்கிறது தான் அதனுடைய சிக்கலாக இருக்கு.
ஓகே.
ஸோ அந்த ஜனநாயகத்தை இந்த கட்சிகள், அந்த நிறுவனம் வந்து கொண்டு வர முயற்சி பண்ணணும். அங்கே ஒரு ஜனநாயகம் கொண்டு வந்துட்டா, ஜனநாயகம் தான் எப்பயுமே உலகத்துக்கு தேவையான ஒரு விஷயம். பொதுத்தன்மை, பொதுமைப்படுத்துறது அந்த தேவைப்படுது.
ம்.
ஸோ அந்த ஜனநாயகத்தை கொண்டு வரும் பட்சத்தில் இந்த வாரிசும் அரசியலும் முடிஞ்சிடும்.
ம்.
ஸோ அதனால வந்து ஜனநாயகத்தை நம்ம எப்பயுமே இறுக்கி பிடிச்சிக்கணும். அதனுடைய எல்லா கூறுகளையும் எல்லா நேரமும் நம்ம அமுல்படுத்திக்கிட்டே இருக்கணும். ஸோ அப்படி தான் நான் வந்து வாரிசு அரசியலை பார்க்குறேன். ஸோ இப்போ ஜ உண்மையிலேயே நாட்டில் ஜனநாயகம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதை வந்து எல்லா துறைகள்லையுமே கொண்டு வரணும். நம்ம வீடுகளில் இப்போ நீங்கள் வந்து ஆண் பெண் அந்த இடத்துல கொண்டு வந்து நிற்போம் அப்படின்னு சொன்னீங்களா, அங்கேயுமே நம்ம வீடுகள்லையுமே அதை கொண்டு வரணும், கட்சிகளும் கொண்டு வரணும், எல்லாமே கொண்டு வரணும். அப்புறம் ஒரு தனியார் நிறுவனமாக அதை பார்க்காம அது ஒரு ஜனநாயக அமைப்பு அப்படின்னு அதை பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்த்தோம்னா முதல்ல அந்த வாரிசு அரசியல் மெதுவாகவே இந்தியாவில் மெதுவாக ஒளிஞ்சிரும் தான் நினைக்கிறேன். ஸோ ஜனநாயகமாக பார்க்கிறது. நான் இதில் வந்து அப்படி நம்ம கொண்டு வரலைன்னா வெப்சீரிஸ் போன்ற ஒரு தளத்துக்கு அது வந்து ரொம்ப ஏலியனாக போயிடும். ஸோ அதனால அப்படி, ஏன்னா உங்களுக்கு இந்த கதையினுடைய தளம் என்பது ஒரு க்ரௌனுக்கான போட்டி தான்.
ம்.
ஸோ அது நிறைய பழங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை நான் வெளியே இருந்து ரொம்ப போயிட முடியாது. ஸோ அதை தொடுறதுக்காக சில விஷயங்களை தொட்டிருக்கேன்.
நிறைய பேருக்கு ஊழல்ன்ற வார்த்தையே இங்க புரியாம ஊழலை ஒழிக்கணும், லஞ்ச லாவண்யமற்ற அரசுன்னு ஒரு காலத்துல வந்து எல்லா கட்சியிலையும் அது இருக்கும் அறிக்கைகள்ல, தேர்தல் அறிக்கைகள்ல. இதுல வந்து ஊழல் இப்ப வந்து இதாயிடுச்சு அப்படின்றத வந்து இதுல பேசியிருக்கீங்க. ஊழல் வந்து இப்போ சட்டப்பூர்வமானதுனால யார் பாதிக்கப்படுறா?
ஊழல்னால யார் பாதிக்கப்படுறாங்கன்னா நேரடியாக மக்கள் தான். ஸோ யாரும் வேற யாரும் பாதிக்கப்பட போகிறது இல்லை, நேரடியாக மக்கள் தான். இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு எயிட் எம்எம் சாலை, அந்த நம்பர் எனக்கு தெரியல, ஏதோ ஒரு சாலைன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா. சாலை.
இப்போ இந்த லேயர் இருக்குது, ஒரு எட்டு லேயர் இருந்தால் தான் ஒரு சாலை இருக்குது. இப்போ வந்து ஊழல் நடக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா ரெண்டு லேயரில் ஒரு சாலை வருது, ஒரு மலையில் அடிச்சுட்டு போயிடுது. இப்போ நேரடியாக மக்கள் பயன்பாட்டுக்கு தான் அது இஷ்யூவாக போய் முடியுது.
ம்.
ஸோ நேரடியாக ஊழல் வந்து நேரடியாக மக்களை தான் பாதிக்குது, இல்லைன்னு சொல்ல, அது நம்மளை தான் பாதிக்கும், நம்மளை தான் பாதிக்கும்.
அவ்வளோதான்.
நம்ம அந்த ப பாதிப்பினுடைய விகிதாச்சாரத்தை குறைக்க முடியுமாங்கிறது தான் நம்மளுடைய முயற்சியே. ஸோ அது இன்னும் பயன்பாடு எட்டு எம்எம்ல ஒரு சாலை வந்துட்டா நல்லா இருக்குமே.
ஓகே. ஆமா.
இப்போ எனக்கு காமராஜர் இருந்த காலத்தில் விருதுநகர் முழுக்க சிமெண்ட் சாலைகள் போடப்பட்டிருக்கும், அது அப்படியே இருக்குங்க.
ம்.
அதை பார்க்குறப்ப காங்கிரீட் சாலைகள், சிமெண்ட் சாலைகள் எப்படி வேணால் அதை சொல்லலாம், அப்படியே இருக்கும்.
ஓகே. ஆமா.
ஸோ இப்படி ஒரு சாலை வந்துடாதா அப்படின்னு ஒரு ஏக்கம் இருக்கும்.
ஏ.
ஸோ ரப்பர் சாலைகளை இப்போ வந்து வெளிநாடுகள்லாம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்படின்னு பார்க்குறோம்.
ஸோ ஒரு ஒரு நைட்டில் அதை போட்டு முடிச்சிடுறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ நம்ம இந்த மாதிரி மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. நம்ம அதுக்கு அந்த அந்த கா அதனுடைய விகிதாச்சாரம் குறைஞ்சுன்னா மக்களுக்கு இன்னும் நிறைய சென்று சேருமே அப்படின்னு நினைக்கிறேன்.
இன்னொன்னு, எப்பவுமே சினிமாவுல சினிமாட்டிக்கா சில விஷயங்கள் பேசுறத வந்து மக்கள் அதை ரொம்பவே நம்புவாங்க. முதல்வன் படம் வந்ததெல்லாம் வந்தப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு முதல்வர் வரமாட்டாரா, ஒரு நாள் முதல்வர் புகழேந்தி மாதிரி ஒருத்தர் வந்துடும். அப்புறம் தான் அதனுடைய யதார்த்தம் என்னன்றது புரியும். சசி சாரோட பிச்சைக்காரன் படம் வரும்போது இந்த ஐநூறு ரூபாயும் ஆயிரம் ரூபாயும் ஒழிச்சுட்டா இந்தியா வந்து வல்லரசாயிடுன்ற மாதிரிலாம் இருக்கும். அப்போ இந்த அதே நம்ம பார்க்குறோம் டிமானிட்டேஷன் காலகட்டம் திடீர்னு வந்து ஐநூறு ஆயிரமும் செல்லாதுன்னு பல பேர் வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க.
பாராட்டு தெரிவிச்சேன், தெரியும், சூப்பர், என்ன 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 பிரில்லியண்டான ஒரு முடிவு அப்படின்னு பாராட்டி அப்படியே பாராட்டு மழை பொழிஞ்ச காலம் உண்டு.
ஆனா அதுக்கு பின்னாடி என்ன உண்மை முடிவுன்னு பாராட்டி ஆனா அது அதனுடைய முடிவு என்னவா இருக்குன்றது இப்போ வரைக்கும் நாம அனுபவிச்சுட்டு இருக்கோம். சாமானியர்கள் தான் அதை அனுபவிச்சுட்டு இருக்கிறதாவும் பாக்குறோம் இல்லையா? அப்போ ஒரு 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 துல்லியமான தமிழ் சினிமாவில வந்து திராவிட சினிமாவில ஆரம்பிச்சது, அண்ணா கலைஞர்ல ஆரம்பிச்சது, ஜெயகாந்தன்னா கம்யூனிஸ்ட் சினிமா, இப்படி பல பேர் அடுத்தடுத்து இப்போ ரஞ்சித் இவங்கெல்லாம் வந்து தலித் சினிமா எடுக்கிறாங்க, தமிழ் தேசிய சினிமா எடுக்கிறாங்க. இப்படி நிறைய அரசியல் வந்து நமக்கு புதுசு கிடையாது. vasantha balan சார் எங்க இதை வந்து தலைமை செயலகத்துல என்ன மாதிரியான அரசியலை பேசுறது? இது ஒரு திராவிட அரசியல் எடுத்துக்கலாமா இல்ல?
இல்லை, நான் வந்து என்னன்னா முதல்ல வந்து நான் வந்து அரசியலே பேசலை.
ஓகே, இது ரொம்ப சேஃபா இருக்கு.
இல்லை இல்லை சேஃப் காலில் நான் வந்து என்னன்னா நான் அரசியல் விமர்சனம் பண்ணுறதோ அரசியல் பேசுகிறதோ என்னோட நோக்கம் இல்லை. முதல்ல இந்த வெப்சீரிஸை பொறுத்த வரைக்கும் அந்த ஊழல் வழக்கில் சிக்கின அரசியல்வாதியுடைய மனநிலை, அவனுடைய சுற்றம் என்னவா இருந்துச்சு, இதை தான் நான் பேசணும்னு ஆசைப்பட்டேன். வெப்சீரிஸை பொறுத்த வரைக்கும் இதை பேசணும், ரொம்ப விலகி அரசியலுக்குள்ளே போயிடக்கூடாது.
ம்.
முதல்வன் போன்ற அரசியல் பேசுகிற ஒரு படமாவோ அப்படி ஆயிடக்கூடாது அப்படின்னு.
ம்.
ஏன்னா அது ஒரு மெயின் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா, அது வந்து ஒரு சூப்பர்மேன் ஸ்பைடர்மேன் மாதிரி ஒரு ஒரு ஒருத்தர் வந்தால் இப்படி இருக்கும் அப்படிங்கிற கனவு.
ம். அந்த மாதிரி ஒண்ணு.
அந்த சினிமாவினுடைய ஜானரோ என்னுடைய சினிமா ஜானரோ வேறு வேறு. ஸோ அதுக்கும் இதுக்கும் நம்மளுக்கு கம்பேரே பண்ண முடியாது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதனால் என்னுடைய இடத்துல இருந்து எவ்வளவு யாரையும் காயப்படுத்தாத ஒரு அரசியலை பேசிட முடியும் அப்படின்னு நான் நம்பினேன். ஸோ அதை ரொம்ப கவனமாக பேசுனதுனால தான் இவ்வளோ பாராட்டும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நீங்களே ஒன்று சொன்னீங்க, ஒரு ஒரு ட்ரெய்லர் வந்துச்சு, ஒரு வெப்சீரிஸே தடைபட்டுருச்சு.
தடைப்பட்டுருச்சு.
ஸோ இங்கே அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து கவனமாக அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தோம். ஸோ ரொம்ப கவனமாக ஒரு வார்த்தை ஒருத்தரை கூட நம்ம காயப்படுத்திடாமல் ஒரு வெப்சீரிஸை ப்ரெசென்ட் பண்ணோம். இப்போ எனக்கான அரசியல் தான் இப்போ நீங்கள் சொன்ன நிறைய வார்த்தைகள், ஒரு தலைவனோ தலைவியோ, இந்தியாவில் ஊழல் நிறுவனமயமாக்கப்பட்டிருக்கு, ஜனநாயகத்தை காப்பாற்றுறதுங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம். ம்.
இப்போ இன்னும் ஒரு அழகான விஷயம் சொன்னீங்க, ஒரு டம்ளரில் ரெட்டை குவளை முறை வந்து இன்னும் அரசியல்வாதிகளுக்குள்ளே இருக்குது அப்படின்னு உங்கள் விமர்சனத்தை எழுதியிருந்தீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இப்படி எனக்கு எங்கெல்லாம் தோணுதோ அந்த இடங்கள்ல நான் அரசியல் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்.
ம். ம்.
இப்போ காடுனா என்னன்னு தெரியுமா?
ம்.
ரெசார்ட்டு தானே. ரெசார்ட்னா உங்களுக்குலாம் காடா?
காடை.
டிப்பிக்கலாக நீ வந்து வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகணும்னு நினைக்கிற யூத்தா? ஆமாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு யூத்தோட மனநிலை. இப்படி எனக்கு எங்கெல்லாம் படுதோ அந்த அரசியலை பேசணும்னு நினச்சேன். அப்போ சமூகம் சார்ந்த அரசியலை பேசணும்னு நினச்சேன். அதான் என்னுடைய நிலைப்பாடு.
இதுல இன்னும் நான் குறிப்பா கேட்கணும்னு நினைச்சது, இதுல ஒரு ரெண்டு கேரக்டர் இருப்பாங்க. அவங்க யார் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒரு மீடியேட்டர் மாதிரி ரெண்டு கேரக்டர் வந்து அவங்க வந்து ஒன்றிய அரசுக்கு இதுவா இருக்காங்களா இல்லை என்னவா இருக்காங்கன்னு. ஆனா அவங்க வந்து சில சிலரை மிரட்டக்கூடிய பணியை செய்யற இதெல்லாம் இருக்கும். நீங்க தான் என்னதான் அரசியல் பேசலாம், அங்கங்க சில சமகால அரசியலையும் அங்க அதுல போடுறதெல்லாம் தெரிஞ்சுது. அது நான் குறிப்பிட விரும்பல, சீரீஸ் பாக்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்.
ஐயா கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி அவர் வந்து பேசும்போது இந்த கட்சியில இருந்து ஒரு பொதுச் செயலாளர் ஒருத்தர் வந்து எம்எல்ஏ ஒருத்தர் கூப்பிட்டு போறாரு. அங்கதான் அந்த சீனை பார்க்கும்போது தான் இன்னுமா ஜாதி பாக்குறாங்க அப்படின்னு இங்க பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க பெரிய பெரிய அரசியல்வாதிகள், உயர் அதிகாரிகளுக்கே வந்து இரட்டை தமிழர் முறை தான் இன்னும் எல்லா இடத்துலயும் இருக்கு அப்படின்றத அங்க பதிவு பண்ணி, குறிப்பா டீ மூணு பேருக்கும் வரும். அதுல ரெண்டு டம்ளர் சாதாரண பிங்கான் மக்களையும், ஒண்ணு வந்து சில்வர் டம்ளர்லையும், வெள்ளி டம்ளர், சில்வர் இங்கிலீஷ்ல சொல்றேன்,
வெள்ளி டம்ளர். ஏ ஏ இங்கிலீஷ் இல்லை, சில்வர்னா இங்க வேற ஒரு சில் அப்படின்னு நினைச்சிருவேன்.
எவர் சில்வர் எவர் சில்வர் வெள்ளி டம்ளர்ல இருக்கும். அப்ப அதை நம்ம சந்தான பாரதி சார் எடுக்க போவார், அது உங்களுக்கு இல்ல அப்படின்னு அந்த மெய்டு சொல்லுவார். அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் எடுத்து எடுத்த பிறகு அதோட கூட நீங்க முடிச்சிருக்கலாம். ஆனா பிறகு அதை ஒரு விளக்க உரை பின்னாடி இருக்கும், ஒரு கோச்சிட்டு போனது பிறகு அந்த வெள்ளி டம்ளர் மேட்டர் இருக்குமா அப்படின்றத அங்க அழுத்தி ரெஜிஸ்டர் பண்றீங்க. அப்போ அது குறிப்பிட்ட பிரிவினரை நீங்க அதை வந்து ஸ்ட்ராங்கா இன்னும் இருக்குன்றது அப்படிதான் நான் பாக்குறேன். அதெல்லாம் எப்படி பிளான் பண்ணீங்க?
இல்லை இல்லை, என்னன்னா பொதுவாக நம்ம ஒரு இடங்கள்ல போறப்ப அந்த மாதிரி நடக்கும். அதை நான் பல இடங்கள்ல பார்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு ஒரு இடத்துக்கு போனால் அதுவே நடக்கும். ஸோ எனக்கும் இதை சொல்லணும்னு தோணுச்சு. இப்போ ஒருத்தர் இன்சல்ட் பண்ணணும், ஆனால் வந்து ரொம்ப கூர்மையாக இன்சல்ட் பண்ணணும் அப்படின்றப்ப என்ன இங்கே சமூகத்தில் நடக்குது அப்படின்னு பார்க்குறப்ப இது பல இடங்கள்ல இன்னமும் நடக்குது. இப்போ வந்து மாமன்னர்ல வந்து உட்கார மாட்டார் அவரு அப்படின்னு சொல்ற இடம் இருக்குல்ல, அது ரொம்ப கூர்மையா இருந்தது.
ஆமா.
ஸோ ஸோ அந்த மாதிரி ஒரு கூர்மையான ஒரு இடத்த போய் தொடணும்னு ஆசைப்பட்டேன். உண்மையிலேயே உண்மையிலேயே இங்கே என்ன நடக்குது. ஸோ அது செய்யறப்பதான் அந்த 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 காட்சி எனக்கே ரொம்ப பிடிச்ச காட்சி ஆக்சுவலி.
ஓகே ஓகே, நல்லா இருந்துச்சு. அதுல இதே போல வந்து நான் கடைசியா கேட்க நினைக்கிறது, அவர் வந்து ஒரு முடிவெடுத்தார், கட்சியினுடைய தலைவராகவும் ஒரு மக்களோட தலைவனாகவும் அவர் ஒரு முடிவெடுத்து சீல் பண்ண ஒரு கவருக்குள்ள வச்சுட்டு தான் அந்த ஜட்ஜ்மெண்ட் போறாரு. அந்த ஜட்ஜ்மெண்ட் தள்ளி போனா கூட அவர் ஒருவேளை தண்டிக்கப்பட்டாலும் கூட யார் எடுத்து கட்சியை வழி நடத்தணும் அப்படிங்கும்போது வந்து வாரிசா இல்ல வாரிசு இல்லையா அதெல்லாம் தாண்டி, ஏன்னா அந்த அதுக்கு நீங்க ஒரு பதில் வச்சிருப்பீங்க. இவரை தாண்டி கிஷோரை தாண்டி சந்தான பாரதியோட அப்பா உருவாக்கின கட்சியான்ற மாதிரி இருக்கும்.
ஆம் ஆமா
தகுதியானவங்க ஆளணும். இன்னும் சொல்ல போனா நம்ம மன்னராட்சியிலேயே எல்லா பிள்ளையும் ஆள முடியாது, மூத்த புள்ளதான் கொல்லி வைக்கணுன்ற மாதிரி இருக்காரு.
correct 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 correct.
அப்போ அதுல ஒரு தகுதியான நபர் தான் அடுத்து வழி நடத்தணும் போது ஒரு உண்மையான தலைவர்கள் அதுதான் சூஸ் பண்ணுவாங்க. தான் பிள்ளையிலேயே யார் பெஸ்ட் அப்படின்றது, இல்ல வெளியில இருந்து கூட சூஸ் பண்ணலாம். அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா இவங்க ரம்யா நம்பீசனை தான் அவர் எழுதியிருக்காருன்றது ட்விஸ்டா இருந்தா கூட அது சரியான முடிவா பாக்குறீங்களா? அவர் அப்படி எழுதியிருக்கலாமா?
சரியான முடிவா தவறான முடிவாங்கிறது தாண்டி அவரோட இடத்துல இடத்துல இருந்து அவர் என்னவா நினைப்பாரு அப்படிங்கிறதா ரொம்ப முக்கியம். ஸோ அவரை வந்து நான் வந்து இந்த வெப்சீரிஸ் முழுக்கவே ஒரு தடுமாற்றத்துல இருக்கிற முதல்வராக தான் நான் பார்க்குறேன். அவர் வந்து ஊழல் வழக்கு சுமத்தப்பட்டிருக்கு, தம் பொது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய கரை, இந்த கரையிலேருந்து தான் மீள முடியாது, நான் மக்களுக்கான தலைவனா இருந்தாலும் இந்த சட்ட சிக்கல்ல போய் போய் மாட்டிட்டோம், இது நம்ம குடும்பத்தை பாதிக்குது, நம்ம ஆட்சியை பாதிக்குது, அரசியலை பாதிக்குது அப்படிங்கிற தடுமாற்றம் தான் அவருடைய முதல் காட்சியில இருந்து இருக்கும். அவர் ஒரு டிஸ்டர்பிங் பீரியட் ஆஃப் அவருடைய சிஎம் காலத்துல. ஸோ அதுல அவர் வந்து சரியா முடிவெடுத்தாரா தவறா முடிவெடுத்தாரா இப்படின்னு அவர் நிறைய தவறான முடிவுகளும் எடுப்பார்.
ஓகே,
இப்ப அந்த பொண்ணு கல்யாணம் சரி என்னமோ பண்ணிட்டு போங்கன்னு சொல்லுவார்.
ஆமா
அப்புறம் கொற்றவை நினைவுறுத்துற பிறகு ஆ தப்பு அப்படின்னு முடிவெடுப்பார்.
ஆமா
அப்புறம் ஆஹ் யாரு என் சேர்ல அடுத்து உட்கார்றது அப்படின்னு கேக்குறப்ப அந்த சேர் அதுவே தேர்ந்தெடுக்கும், நீங்க ஏன் கவலைப்படுறீங்க, பெரிய நீங்க என்ன இமயமலையவே தூக்கி சுமக்கிறீங்கன்னு நினைப்பா அப்படின்னு அவர் கிண்டல் பண்ணுவா.
கேள்வி கேட்பாரு
ஸோ இப்படி வந்து அவர் வந்து ஒரு டிஸ்டர்பிங்கான ஒரு மனநிலையோட தான். ஸோ அந்த முடிவு வந்து அவருடைய டிஸ்டர்பிங் மனநிலை எடுக்கப்பட்ட ஒரு முடிவு தான், அது சரியான முடிவுன்னு சொல்ல முடியாது.
அப்படிதான். ஓகே ஓகே இதுல எல்லாரும் கேட்கறது தான் நானும் கேட்கிறேன். இங்க இருந்து ரெஃபரன்ஸ் எடுக்கும்போது இந்த கேரக்டரை வந்து பண்ணும்போது ரொம்ப ஜெயலலிதாவுடைய கேரக்டரா நிறைய பேர் அதை நினைச்சுக்கிறாங்க. ஏன்னா ஊழல் வழக்கு அவங்க தான் தண்டிக்க இறந்ததுக்கு பிறகுதான் தண்டிக்கப்படுறாங்க. அதுக்கு முன்னாடி ரெண்டு தீர்ப்புகள் வந்திருக்கு. ஆனா அவங்க எங்கேயுமே வந்து மாநில உரிமையை விட்டு கொடுக்கவே இல்லை உயிரோட இருந்த வரைக்கும். அதெல்லாம் பார்க்க முடியும். இந்த கேரக்டர் வந்து பேசிட்டே இருக்கும். எனக்காக வந்து என் மக்களோட உரிமையோ இதையும் விட்டு கொடுக்காது. Not only Jayalalithaa, ஒரு மக்களை நேசிக்கிற யாரா இருந்தாலும் சொல்றதான் அந்த கேரக்டர் பேசிட்டே இருக்கும். அப்போ ஒரு கட்சியை வந்து யார் வழி நடத்தணும் போகணும் அப்படிங்கும்போது அந்த ஒரு தடுமாற்றத்துல தன் மகள் சரியானவன்னு அங்கேயே நிறைய பேர் இருக்காங்க, பிரச்சனைக்குரிய கேரக்டரும் அங்க எல்லாம் இருக்கும். அதுல கொஞ்சம் பெஸ்டான ஆளா அந்த பெண்ணை வந்து நினைக்கிறாரா?
ஆ கரெக்ட், அப்படிதான் அப்படிதான் புரிஞ்சுக்கணும்.
அப்படிதான் அந்த ஆமா. ஆஹ் இன்னொன்னு கொற்றவை அங்க கொடுக்குற லீடு தான். அவங்க வந்து உள்ளூர எதுவுமே அவங்க மனசுலன்னு சொல்லல, பட் அவங்க சொல்றது இந்த நாற்காலி தனக்கான ஆளை தானே தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் கடைசியா நான் கிளைமாக்ஸ்ல என்ன பாக்குறேன்னா, அப்படிதான் கொற்றவை கிட்ட அந்த சேர் வரதா பாக்குறேன். அவங்க அந்த சேருக்கு ஆசைப்படல உண்மையிலேயே.
ஆமா, கரெக்ட்
இவங்க இவங்க ஒரு பிழை பண்ணிடுறாங்க. ஆக்சுவலா அவங்களுக்கே அது சர்ப்ரைஸா இருக்கும், தவற பிரிச்சிருந்தா நம்ம அந்த தவறை பண்ணிருக்க மாட்டோமே அப்படின்றது இருக்கும்.
correct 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 correct
அப்போ வந்து ஒரு எப்பயுமே இந்த மாதிரியான ஸ்டேஜ்ல ஒரு ஒரு பிரச்சனை வெடிக்கும் போதுதான் அந்த சேருக்கு யார் தகுதியானவங்க, யாரே எதிர்பார்க்காத ஒருத்தர் அங்க வருவாங்க இல்லையா?
oh ah correct yeah correct correct.
அப்படிதான் கொற்றவை இல்ல. அப்போ அடுத்த சீசன்ல கொற்றவையுடைய ஸ்டோரி எப்படி இருக்கும்?
இல்ல, அது இன்னும் எழுதல, அது நடக்கிறப்ப அது எழுதணும் உட்காந்து.
எனக்கு இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, எனக்கு எப்பவுமே நக்சல், மாவோயிஸ்ட் இவங்களையும் நான் வந்து நீங்க சொல்ற மாதிரி தான், அவங்களையும் ஒரு மக்களுக்கான ஒரு போராளிகள், அவங்க எடுத்த பாதை வேணா ஆயுதம் அப்படின்றத அவங்க சூஸ் பண்ணியிருந்திருக்கலாம். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து, தமிழ்நாட்டுல இல்ல பொதுவாகவே அவங்க அவங்கள வந்து ஊடகங்களோ இல்ல பதிவு பண்றதோ வந்து அவங்களை கிரிமினல்ஸா குற்றவாளிகளா காட்டிட்டு இருந்தாலும் அவங்க எங்கேயுமே எளிய மனிதர்களையே இதே வந்து இது பண்ற மாதிரி இருக்க மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. இதுல வந்து அந்த ஒரு ஒரு கண்டெய்னர் எடுக்கணும் எடுக்கணுங்கும் போது ஒரு குழந்தைய, இவங்களோட குழந்தைய வந்து கடத்திட்டு போற மாதிரி அவங்கள மிரட்டி அச்சுறுத்தி இது எப்படியாவது நீ எனக்கு பண்ணி கொடு அப்படின்றத வந்து ஒரு ஒரு மாவோயிஸ்டோ நக்சலைட்டோ அப்படி ஒரு வேலையை வாங்குவாங்களா?
இல்ல, குழந்தை கடத்துற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல, ஆனா அவங்க ஒரு சின்ன ஒரு மிரட்டல.
இல்ல இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னு இல்ல, மிரட்டல் என்னன்னா நான் தான் அம்மான்னு சொல்லிடுவேன்றாங்க. ஸோ ரொம்ப அது வந்து கடத்தலா, ஓ உங்களுக்கு கடத்தலா தான் தெரியும், உங்களுக்கு இல்ல ஒரு கடத்தலா தான் உங்களுக்கு புரியும்.
ஓகே, அது கடைசியா புரியுது. இல்ல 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 கடைசியா அது எனக்கு புரியுது. அவங்க சொல்ல
ஆனா என்னன்னா நான் தான் உங்க அம்மான்னு சொல்லிடுவேங்கிறதான். ஸோ அப்படின்றப்ப ஒரு அம்மாவா தன்னுடைய இடத்தை விட்டு கொடுக்காம இருக்கிறா. அது முதல் முதல் பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் வந்து அங்க இருக்கிற சிக்கல் என்னன்னா யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. அங்க வந்து வனத்துல ஒரு பெரிய யுத்தம் நடந்துகிட்டு இருக்கு. போராளிகள் வந்து யுத்தத்தை தொடர்ந்துகிட்டு இருக்காங்க. எதுக்காக? இங்கிருந்து நம்மளுக்கு வந்து இது ஆயுதங்கள் வந்துரும், ஆயுதங்களை எடுக்கிறதுக்காக துர்கா போயிருக்காங்க, அவங்க வந்துருவாங்கன்ற.
ஆயுதங்கள் வந்துட்டே இருக்கு,
இப்ப இங்க இருக்கிற பிரச்சனைங்கிறது ஒரு சின்ன பிரச்சனை, அங்க உயிர் போற பிரச்சனை.
பல பிரச்சனைகள்.
அவ சொல்லுவா, அங்க உயிர் போயிரும், நீ என்ன நினைச்சிட்டு இருக்க நீங்க அப்படின்னு சொல்றான். சோ நிஜமாவே அங்க ஒரு பெரிய வார் சூழல்ல இருந்து ஒரு போராளி வந்திருக்கா ஆயுதங்கள் எடுக்கிறதுக்காக. அவ எடுத்துட்டு எவ்வளவு சீக்கிரம் போனாதான் அந்த போராளிகளுடைய வெற்றி இருக்கும், இல்லைன்னா மொத்தமா அழிச்சு அழித்தொழிக்கப்பட்டுருவாங்க. சோ அங்க ஒரு பெரிய வார் நடந்துட்டு இருக்கு. இந்த சூழ்நிலை இருக்கிறவ அவளோட எந்த எக்ஸ்ட்ரீம்க்கு வேணா போவா. இப்ப உங்களுக்கு போர் தர்மம்னு ஒண்ணு இருக்குல்ல, எந்த எக்ஸ்ட்ரீம்.
ம்
ஆனா அந்த எக்ஸ்ட்ரீம்ங்கிறது நான் வந்து சொல்றது வந்து அஹ் மக என் பொண்ணுதான், நான் தான் அம்மான்னு சொல்லிடுவேங்கிறதான். அந்த அதைத்தான் ஒரு அம்மா பயப்படுறான். இவ்வளவு நாள் வளர்த்த அம்மா பயப்படுறதுங்கிறது வந்து அந்த உரிமை தனக்கு பறி போயிடும் அப்படிங்கிறது தானே தவிர மற்றபடி மிரட்டல் மிரட்டல் எல்லாம் இல்லை.
அது கரெக்டா கிளைமாக்ஸ்
ஆக்சுவலா நீங்க உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, உங்க விமர்சனத்திலேயே அது படிச்சேன் நானு.
ஓகே
ஸோ உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்கு, நான் அது ரொம்ப கவனமா தான் வச்சிருந்தேன்.
ஓகே இல்ல
அவங்க வந்து அவங்க த்ரெட்டனிங் வந்து ஒன்லி அம்மான்னு சொல்லிடுவேன்.
ம் இல்ல அதுலயே சொல்றாங்க, I not like mum mum சொல்ல வர்றதுக்குள்ள இறந்துருவாங்க. ஆனா பின்னாடி வந்து இவங்க அதை கன்வே பண்ற மாதிரி இருக்கும், புரியும். அவங்களோட பொண்ணுதான் இவங்க வளர்க்குறாங்க அப்படின்றது.
எஸ் எஸ் எஸ்
அதே போல சக்தி பரவாயில்ல, இருநூறு மில்லியன் தாண்டி போயிட்டு இருக்கு.
கதை எல்லாமே சொல்லிட்டீங்களே, பரவாயில்லையா?
அதனால இதை வந்து ஒரு ஆரோக்கியமான டிஸ்கஷனாவே பாக்குறாங்க நினைக்கிறேன்.
சரி சரி சரி, ஓகே.
திருப்பி திருப்பி இதை பாக்குறாங்க. ஒரு தடவையோட இதை இப்போ நம்ம சொன்ன இதை கூட போயிட்டு இவங்க ஏன் வந்து இன்னும் இருக்கு, இந்த நக்சலா மாவோயிஸ்டா இவங்க அப்படின்றது இருக்கு. இன்னும் நீங்க சொல்ற விஷயம் வந்து நிறைய பேருக்கு புரியாது. எங்க இந்தியாவில யுத்தம் நடக்குதுன்னு தெரியாது. ஆனா நீங்க சொல்றது உண்மை. இங்க நிறைய கிரீன் கண்ட் பசுமை வேட்டைன்ற பேர்ல எல்லாம் காடுகளுக்குள்ள இன்னமும்
இப்ப மணிப்பூர்ல எல்லாம் எவ்வளவு பெரிய கலவரம் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு தான் இருக்கு,
சோ அதனால நம்மளுக்கு வடகிழக்கு மாநிலங்கள்லாம் தொடர்ந்து ஒரு போராட்டமும் ஒரு பிரச்சனையும் இருந்துகிட்டே இருக்குது.
நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆக்சுவலா தொடர்ந்து அதை நம்ம எதிர்கொண்டுட்டே இருக்கிறோம், அரசாங்கம் எதிர்கொண்டுட்டே இருக்குது. ஸோ வந்து அங்க உண்மையிலேயே நக்சல்ஸ், மாவோயிஸ்ட் எல்லாரும் ஏதோ ஒரு விதத்துல ஆக்டிவேட் ஆகிட்டே இருக்குதான் இருக்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு வந்து சேஃபான தமிழ்நாட்டுல இருக்கனால நமக்கு எதுவுமே தெரியல.
இல்ல இதுல நீங்க இன்னொன்னு சொல்ல வர்றது என்னன்னா, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எண்பதுகள்ல இருந்த நக்சலோ இல்ல வந்து மாவோயிஸ்டுகளோ இங்க கொஞ்சம் கொஞ்சம் தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த பக்கத்துல இருந்தவங்க கூட இப்ப இல்ல. அதற்கு இங்கே வந்து அரசியல் சூழல் மாறி இருந்துச்சு. நீங்க சொல்ற மாதிரி அவங்களுக்கான தேவை பூர்த்தி அடையும் போது அவங்க துப்பாக்கி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சு போயிடுச்சு அப்படின்னு நினைக்கலாம். அது நிறைய அரசியல் கட்சிகளோட பங்கு தமிழகத்துல இருக்குது. அப்படிதான் இங்கேயும் வந்து இது ஆயுதத்தை விட அதிகாரத்தை அடைஞ்சிட்டோம்னா நம்ம மக்களுக்கானதை பண்ணிடலாம். பெரியார்கிட்ட இருந்து அண்ணா முரண்பட்டு கட்சி ஆரம்பிச்சு அவர் அந்த அதிகாரத்தை கிட்டத்தட்ட அதை பண்ணியிருக்காருன்னு தான் நம்ம பார்க்கணும் இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ வந்து கொற்றவை அந்த முடிவெடுத்து சரியா போயிட்டாங்க. இன்னும் அவங்க வந்து ஆயுதங்களை எடுத்துட்டு வர்றதும் இன்னொருத்தங்களை போய் மக்கள் பிரதிநிதியா இருக்கிறவங்களை வந்து தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்குற வேலையும் ஏன் பண்ணிட்டு இருக்கணும்? இல்ல இவங்க இவங்க வந்து சரியா முடிவெடுத்துட்டு மக்கள் ஜனநாயகத்துக்கு வந்துட்டதா அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல நாங்க பண்றதா சரின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னும் யுத்தம் போயிட்டு இருக்கு அங்க. இன்னும் இந்த மாதிரியான தமிழ்நாடு மாதிரியான இடத்த அவங்க பார்க்கல. நார்த் ஈஸ்ட்ல இன்னும் அப்படி ஒரு வளர்ச்சியை பார்க்கலங்கும் போது அவங்க அதை தானே தேடி போவாங்க. இதுல எது சரி தப்புன்னு
இல்ல சொல்ல முடியாதுல்ல. உங்க உங்க நில உங்க நிலைமையில இருந்து எது சரி தப்புங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். இப்ப இஸ்ரேல்ல, இலங்கையில, மணிப்பூர்ல அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். யுத்தம் நடக்கிற இடத்துல அந்த இடத்துல இருந்து தான் நீங்க அந்த குரலை பார்க்கணுமே தவிர, நம்ம வெளியே இருந்து பார்க்குறோம். நம்ம சேஃபான ஒரு ஜனநாயக அமைப்புல உங்களுக்கு ஒரு பிரச்சனை நீங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கோர்ட்டுக்கு போகலாம், ஜட்ஜு வந்து உங்களுக்கான குரலை வந்து எதிரொலிப்பாரு, நல்ல தீர்ப்பு வரும் இப்படின்னு நம்புற ஒரு ஜனநாயக அமைப்புல இருக்கிறப்ப நம்ம வந்து நம்ம ஒண்ணு சொல்லுவோம். அவங்களுடைய சூழ்நிலையில இருந்து அதை பாக்குறப்ப அங்க ஜனநாயகத்துக்கான எந்த மரியாதையும் இல்லை. இப்ப ஜனநாயகங்கிறது என்னன்னா, எதிரியும் நீங்களும் ஜனநாயக அமைப்பை மதிக்கணும், அதுதான் அந்த ஜனநாயகங்கிறது. இப்ப எதிரி ஜனநாயகம் இப்ப மதிக்கலைன்னா அங்க ஜனநாயகத்துக்கு என்ன ரோல் இருக்கு? இப்ப உங்க ஒருத்தர் உங்களை அடிக்க வர்றாருன்னா போலீஸ் வந்து அவர் தண்டிச்சிரும் நீங்க நம்புறதுனாலதான் நீங்க அவர் திருப்பி அடிக்காம இருக்கீங்க இல்லையா?
ஆமா.
சோ இப்ப இப்ப நம்ம போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க முடியும், என்னை வந்து இவர் தாக்கிட்டாரு, போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இதுதான் ஜனநாயக நடவடிக்கை. போலீஸ் நடவடிக்கை எடுக்காதுங்கிறப்ப நீங்க என்ன செய்வீங்க?
அப்படி ஒரு சூழல் எல்லா இடங்கள்.
அப்ப திருப்பி அடிக்க வேண்டிய
ஸோ நிலத்துக்கு நிலம் அரசியல் என்பது எப்பவுமே மாறுபடும். அந்த நிலத்துல வந்து அந்த ஜனநாயகம் தோற்று போன இடத்துல ஒருத்தர் என்ன முடிவெடுக்கிறாங்கிறதான். ஸோ அதனால எது சரி தவறு என்பது அந்த நிலமும் அந்த இடமும் தான் முடிவு பண்ணும்.
இறுதியா ஆரம்ப உங்களுடைய எபிசோடுடைய ஆரம்பத்தை என்னுடைய முடிவா வச்சிருக்கீங்க. ஆரம்பிக்கும் போது ஜார்க்கண்ட்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க, முடிக்கும் போது தமிழ்நாட்டுல முடிச்சிருக்கீங்க. ஏன் ஜார்க்கண்டை தேர்ந்தெடுத்தீங்க?
ஜார்க்கண்ட் உங்களுக்கு தெரியும், நக்சல்ஸ் அதிகமாக நிலவர இடம். ஸோ ஜார்க்கண்டோடைய நிலப்பரப்புகள் வந்து நிறைய மைன்ஸ்ல கண்டுபிடிக்கப்பட்டு அது மைன்ஸோட லேண்டுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலா கேபிட்டல் ஆஃப் மைன்ஸ்ன்னு சொல்லுவாங்க அந்த ஜார்க்கண்டை. ஜார்க்கண்ட் முழுக்க அவ்வளவு மைன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கு ஆக்சுவலா. ஸோ அங்க நிறைய பழங்குடியினர், ஆதிக்குடிகள், அவங்களுடைய நிலங்கள் தான் மைன்ஸா மாறி அவங்களுக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு நான் நம்புறேன், நான் படித்த தகவல்கள் மூலியமா.
ம். ஓ.
ஸோ அங்கிருந்து அந்த கதையை துவங்கலாம். ஏன்னா அந்த கதை வந்து ஒரு நிலப்பரப்பு வந்து பழங்குடிகள் கையில இருந்து பிடுங்கப்பட்டு அங்கிருந்து ஒரு போராட்டம் துவங்கியது தான் இந்த அதனுடைய ஆதி புள்ளி.
ம்.
ஸோ அதனால அங்கிருந்து அந்த கதையை துவங்கலாம்னு நினைச்சேன்.
ஓகே. ஓகே. இப்போ செகண்ட் சீசன் எதிர்பார்க்கலாமா?
அது சேனலும் கம்பெனி தான் முடிவு பண்ணணும். ஸோ காலமும் நேரமும் வர்றப்ப அது நடக்கும்.
கண்டிப்பா. வேற என்ன ப்ராஜெக்ட் சார் இது இல்லாம இப்போ படமா அது வெப் சீரிஸா என்ன மாதிரி?
இப்போ எழுதிட்டு இருக்கேன் நான் ஆக்சுவலாக. தெரில எனக்கு, எழுதிட்டு இருக்கேன், ரெண்டையுமே எழுதிட்டு இருக்கேன்.
கண்டிப்பா thalaimai seyalagam டூவையும் நிறைய வியூவர்ஸ் எதிர்பார்க்குறாங்க. தொடர்ச்சியா அடுத்தடுத்த படைப்புகளை கொடுக்குன்னு சொல்லி Asianet News Tamil சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றிங்க, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.